வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி தூண்டி போட்டு மீன் பிடிக்கிறதா வந்து பார்க்க போகிறோம். இப்போ வரிசையாக நின்று தூண்டி போட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். தூண்டி வந்து இவங்க ரெண்டு தூண்டி யூஸ் பண்ணுறாங்க. ஒரு தூண்டியில் வந்து மண்புழுவும், ஒரு தூண்டியில் வந்து ரத்த பூச்சியும் யூஸ் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து ரத்த பூச்சி கேட்டே இருக்கீங்க. நான் இன்னைக்கு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி பாசியில் தான் வந்து ரத்த பூச்சியை வச்சுருப்பாங்க. இதான் வந்து ரத்த பூச்சி. நீளமாக போகும் பாருங்க, நல்லா நீளமாக இருக்கும். இந்த பூச்சிக்கு தான் அந்த கவுச்சி வாடைக்கு அந்த மீன் நல்லா வரும். இந்த மாதிரி பாசியில் போட்டு வச்சா தான் வந்து அந்த பூச்சி வந்து உயிரோடையே இருக்கும்.
நிறையா இருக்கு எடுக்கு.
ஏன்னா குளிர்ச்சியாக இருந்தால் தான் அந்த பூச்சி வந்து உயிரோடு இருக்கும். அதுக்காண்டி தான் அந்த பாசி போட்டிருக்காங்க. பக்கத்துலேயே வந்து மண்புழு வச்சுருக்காங்க பாருங்க. அங்கேயும் தூண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. தாத்தா ஹாய் சொல்லிருங்க எல்லாத்துக்கும். அதான் இசைக்கு தாத்தா. ஒரு 25 வருஷமா தூண்டி போட்டுட்டு இருப்பீங்களா தாத்தா? 40 வருஷமா போடுறீங்க என்ன? 40 வருஷத்துக்கு மேலே தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இவங்களோட மெயின் வேலையை வந்து தூண்டி போடுறது தான் தாத்தாவோட மெயின் வேலை. தாத்தா பாருங்க, சொல்லி முடிக்கல, அதுக்குள்ளேயும் ஒரு மீனை பிடிச்சிட்டாங்க.
காமி அவன்கிட்ட காமி எடுத்துக்கிட்டேன்.
தாத்தா இது எவ்வளோக்கு எடுக்காங்க இப்போ? கிலோ எவ்வளோக்கு எடுக்காங்க?
200ரூவா.
150 ரூபாயா? சரி சரி.
அவன் வீடியோ போடுறவனுக்கு ரேட்டு சொன்னே தானே.
அது பாருங்க, அந்த புழுவை வந்து பிச்சு பிச்சு கோர்க்குறாங்க இந்த ரத்த பூச்சியை.
முதலே கொஞ்சம் நல்லா உலகத்தோட.
அடுத்து ஒரு மீன், அதோட கொஞ்சம் பெரிய சைஸு. அதே சைஸ் தான், அதே சைஸ் தான். அதான் பாருங்க. சரி தாத்தா, சரி.
வலை இல்லை, அதனால பிடிக்க நிறைய வாய்ப்பு.
இந்த கம்பியை வச்சு தான் இந்த சேறு சகதிகள் இருக்கும்.
யாரு கவனிதா
அதில் தோண்டி தான் வந்து அந்த ரத்த பூச்சி எடுப்பாங்க. இது என்ன மீன்னா கிளைக்கா மீன். பண்ணை வந்து ரெண்டு தூண்டிலையுமே ஒரு ஊடகம் பிடிச்சிருக்காங்க இதுக்கு முன்னாடி.
தாத்தா ஊடகம்.
ஏன் திருப்பிக்கிட்ட வெயில்ல?
என்ன
ஐயோ,
நவுட்டி வைங்க தாத்தா, என்னது
மூடி சொல்லுப்பா. ரொம்ப இருக்கும்ல, என்ன போட்டு வர்றது?
தெரியுது, தெரியாம இருக்கு. குத்து அது குத்தும், பிடிச்ச குத்து தான் செய்யும்.
இதில் வந்து மண்புழு.
உனக்கு வெயிட்டுக்குள்ள பிடிச்சி நான் வெயிட் இல்லாமலே உள்ள வந்துட்டேன்.
எல்லாருமே வந்து வெயிட்டு போட்டு தான் போடுறாங்க. ஏன்னா நீரோட்டம் வந்து ஸ்பீடாக இருக்குது.
என்ன லைவா?
வீடியோண்ணே.
சரி சரி. யூடியூப்.
இவங்க ரெண்டு பேருமே பங்கு தான். பிடிக்கிற மீனை மொத்தமாக கொண்டு போய் கம்பெனியில் போட்டு ஆளுக்கு பாதி வந்து பங்கு எடுத்துக்கிடுவாங்க.
இது விலைக்கு விற்பீங்களாண்ணா?
மீன் இந்த அண்ணா பிடிச்சிருக்காங்க. அண்ணா உங்கள் பேர் என்னது? சிவா அண்ணா. பாருங்க தாத்தா பாருங்க, அடுத்த ஒரு மீன்.
என்ன பண்ணுறேன்?
வெளியே கிடக்குன்னு சொல்லி உள்ள போட்டு.
நான் வெளியே என்ன எடுத்து வர மாட்டேன். கொண்டு போய் திரும்பிட்டே இருக்க வேண்டாம்ல.
வேற
ரத்த பூச்சி மண்புழு ரெண்டு.
அட்டையா?
கெழுது. தாத்தா விட்ட கெழுது தான் நினைக்கிறேன். அதே சைஸில் தான் இருக்குது. என்ன தாத்தா? இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு பேர் இருக்காங்க. அங்கே ஒரு அண்ணா இருக்காங்க. தூண்டி மாட்டிக்கிட்டுண்ணே.
அதான் போய் உள்ள போட்டு
மாட்டிக்கிட்டோ தாத்தா.
மீனோட
மீனோட தூண்டி வந்து கல்லில் மாட்டியிருக்கு.
வரும், கீழே மாட்டிடும்.
தாத்தா எடுக்க கஷ்டப்படுறாங்க.
போடலாமா? கொழுவுமா?
வந்துட்டு தாத்தா.
அதான் கையில வச்சுட்டு போறேன். பழது கம்பி கம்பி தூக்கி
அண்ணா ஒரு மீன் பிடிச்சிருக்காங்க.
என் போல்ட் இருக்கா? என் போல்ட் இருக்கு. ஆமா ஆமா,
தாத்தாவோட போல்ட் வந்துட்டு
போடு போடு போடு, போடு போடு.
போட்டுருங்கண்ணே, போட்டுருங்க.
அந்த பையில போடவா?
அது வேற, அது அவங்களோட, அது அவங்க போய்.
அதுல போடு, அதுல போடு.
என்னப்பா 3 பேரா? அப்படியா? சரி சரி.
கூட அங்க தண்ணி இருக்கு.
கம்பி அங்கிட்டு போட்டுருங்க, வெளியே போட்டுருங்க.
இந்த மாதிரி
அவரு விஞ்ஞானத்தோட வந்துட்டு எல்லாம்.
அந்த கம்பி, அந்த கம்பியில வந்துட்டா
இப்போ சேர்மன் அடுத்த ஒரு மீன் பிடிச்சிட்டாங்க. இந்த சைஸே 170 ரூபாய்க்கு எடுக்காங்களாண்ணே? தாத்தா பாருங்க, அடுத்த ஒரு மீன் லைட்டாக தான் கிடச்சிருக்கு. ஆ, ஒரே மீன் தான்.
அடிக்கடி தான் வந்து
அண்ணா அடுத்த ஒரு மீன் பிடிச்சிட்டாங்க. போடுங்கண்ணே, போடுங்க போடுங்க.
அதுதான் காத்துல வந்துருதுல்ல.
அடுத்த ஒரு மீன்
கீழே இறக்கிடணும். அப்படி ஆட்டுங்க. அதான் சொல்லிட்டு மேலே ஆட்டினா உள்ள.
எழுது கொஞ்சம்
எழுது
தாத்தா அடுத்த ஒரு மீனை பிடித்து விட்டார்.
கெழுத பிடிச்சிட்டாப்ல.
சீலா கெளுத்தி.
சீலா கெளுத்தியா?
தடுக்கிடுச்சு.
இது என்ன கழுது? பீ கழுது தானே?
இருக்கு.
இது ஆற்றுக்கழுது கெளுத்தி, நல்ல தண்ணி.
இது கடல்ல வராது, இது நல்ல தண்ணி கழுது. குத்தி விட்டுட்டு ஒரு குத்து மட்டும் கையில குத்திட்டு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கிடைக்கும். அதெல்லாம் கையில கட்டி போட நானும் வந்து ரெண்டு அடி அடிச்சு கொண்டு தான் கட்டுவேன்.
இது வந்து ஆற்று தண்ணியில் வந்த கழுது. கடல் கழுது வேற மாதிரி இருக்கும்.
ஒரு அம்சம் வர மாட்டேங்குது. நாங்க தான் பயங்கரமா
இப்போ அவங்க பிடிச்ச மீனை பாருங்க, மொத்த மீன். தட்டி தட்டி
இடம் போட்ட ஆள் இல்லை.
இந்த
ஆள் இல்லைண்ணே, அதனால போன் போட்டு நான் சொல்லுவேன். வேற என்ன நான் எடுத்து வச்சு இடம் போட்டேனே, கேட்க மாட்டேன்ட்டான்.
நான் எடுத்து வைக்க வேண்டியதானே.
ஏறு ஏறு நேரம்
துண்டு தட்டிட்டு
கைத்து நான் சொன்னேன், என் கைத்தோட சேர்த்து வச்சுட்டே நீ
தூக்கு வேற ரெண்டு தூக்கி, ரெண்டு யாராவது தூக்கு மேல ரெண்டு மாட்டிக்கிட்டா
இங்கே மாட்டிட்டு நான் மாட்டி
தூக்கு மேல கிடக்கணும், யாருக்கு தெரியாது.
என் தூக்க முடியல, அவங்க மாதிரி என் கையை மாட்டிருக்கியா? தூக்கில மாட்டிருக்கான்.
உங்க மாடி கிடக்கு.
ஆமாம்,
கொண்டு வந்து தட்டி மேலே வந்து
அடி சேக் பண்ணி சேக் சேக் பண்ணி விடுங்க.
போடுங்கண்ணா, போட்டுறேன் போட்டுறேன் போட்டுறேன்.
சாக்கு தட்டை மச்சாக்கு தட்டா வச்சுக்கிட்டா பக்கத்தில் மாடலா இருக்கு. அது எல்லாம் காலியாகுது, இப்போ இற காலியாக மாட்டேங்குது.
எல்லாம் காலியாக இடம் காலியாக.
அண்ணனுக்கு ரொம்ப நேரம் கழிச்சு அடிச்சிருக்கு மொதல் மீன். இதனால மொதல் மீன்
ஆனா இது என்ன மீன்?
மணால தான்.
எல்லாமே மணல தானே.
மணலையா?
ஆமாண்ணா,
மணலையா? மண்ணாங்கிறது இதான் வேறையா? அது அதுவா?
அது வேறண்ணா.
அது நீ உள்ள உட்காரு, நான் மீனை பிடிக்கிறேன்.
அண்ணா ரெண்டாவது மீன்.
முதல்ல புழு எடுக்கிறதுக்கு இந்த டயத்துக்குள்ள எடுத்தா எடுக்க முடியும்னு இருக்கும்.
பார்க்கலாமா?
சர்மன் அண்ணா விலைக்கு வச்சிருக்கீங்களா தனியா?
ஏன் தனியா
சரி சரி.
சாப்பிட தானே போறேன்.
ஸோ இப்போ மீன் வந்து ஒரு அரை மணி நேரமாக கடிக்க மாட்டேக்கு,
அரிப்பு
அரிப்பு அதிகமாயிட்டு போல். இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும், அதுக்கப்புறம் தான் வந்து தூண்டி போடுவாங்க. அப்படியே ஒரு 3 கிலோ மீன் பிடிச்சிருப்பாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.